Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது நெக்லஸ் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். டிசைன் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல குவாலிட்டி உங்களுக்கு. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 690. சூப்பராக இருக்குது பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். மயில் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 550. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. நல்ல குவாலிட்டி உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் 590. பாருங்கள், ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் 550. கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 550. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.